ஹாய் டியர்ஸ், 2 டேஸ்க்கு மழை இருக்கும் அப்படின்ற மாதிரி நியூஸில் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த அளவுக்கு மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குன்னு சொல்லி நினைக்கவே இல்லை. மழை வரும்னு சொல்லி ஸ்கூலுக்கு லீவ் விடும் போதெல்லாம் மழை வரக்கான எந்த அறிகுறியுமே இருக்காது. ஆனால் இன்றைக்கி நைட்லேருந்து விடிய விடிய மழை பெய்யுது. சரி இன்றைக்கி லீவ் விட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு லேட்டாக எழுந்திரிச்சு டிவி ஆன் பண்ணிட்டு நியூஸாக வச்சா கடைசி வரைக்கும் மழையின் காரணமாக பள்ளிகளுக்கு விடுமுறை அப்படின்ற மாதிரி நியூஸ் போட்டுற மாட்டாங்களா அப்படின்னு எதிர்பார்த்தது தான் மிச்சம். நம்மளை பார்த்தா அவங்களுக்கு ஒரு ஆளாவே தெரியல போல். பக்கத்து டிஸ்ட்ரிக் வரைக்கும் லீவ் விட்டாங்க, நம்ம டிஸ்ட்ரிக்ட் லீவுன்னு சொல்லி எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் இல்லை. சரின்னு எல்லா அம்மாக்களை மாதிரி நானும் என் மையன் வெளியே போகும்போது தான் அந்த மழை வரணுமான்னு சொல்லி இந்த பலப்பற மழையை நாலு திட்டு திட்டிட்டு அவனுக்கு ரெயின் கோட்லாம் போட்டு சேஃபாக அனுப்பி விட்டுட்டு அவன் சேஃப் தான் அப்படின்ற பட்சத்தில் அடுத்த என் ரொட்டீன் ஒர்க் அப்படி பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ இருக்க climate டுக்கு ஒரு பெனிஃபிட்டான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மதியம் சூடாக குக் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா பிள்ளைக்குட்டிக்குமே ஸ்கூல் வந்து ஆஃப் டேன்றால அவனுக்கு lunch கொடுத்துட்டு வேலை இல்லை. இப்போ vendaikai வாங்கிட்டு வந்தாலுமே அதை வச்சு நான் பண்ணுற 3 ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, vendaikai சாம்பார், vendaikai பொரியல், vendaikai Puli kulambu. ஆல்ரெடி இது ரெண்டும் பண்ணியிருந்தால இன்றைக்கி வந்து vendaikai Puli kulambu தான் வச்சுருந்தேன். பொரியலுக்கு பீன்ஸ் பொரியல் பண்ணியிருந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் நம்ம சேனலை subscribe பண்ணி லைக் பண்ணுங்கள். Thank you.